அவசர அவசரமாக எதற்காக தேசிய தலைவர் பிரபாகரன் அவருக்கு வீரச்சாவை அறிவிக்க கிளம்பியுள்ளார்கள்? இதுடைய பின்னணி யார்? எதற்காக இந்த முடிவை எடுத்தார்கள்? பதினாறு ஆண்டு காலம் கழித்து இன்று இதை ஏன் கையில் எடுத்தார்கள்? இனப்படுகொலை பதினெட்டு, அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி ஒன்பது இலங்கையில் நடைபெற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட இனப்படுகொலை என்பதை உலகறிய பதினாறு ஆண்டு காலமாக தமிழர்கள், உலகெங்கும் வாழும் த தமிழர்கள் நீதி கோரி ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்தது இனப்படுகொலை என்று நீதி கோரி உலகம் எங்குமே மக்கள் போராடி வருகிறார்கள் அந்த நீதிக்காக. ஏன் திடீரென்று இவர்கள் இப்ப கிளம்பி இருக்கிறார்கள்? தலைவர் பிரபாகரனுடைய வீரச்சாவை தாங்கள் செய்ய போவதாகவும் மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் வீரச்சாவடைந்த தூக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இதை கையிலே எடுத்ததுடைய நோக்கம் என்பதை மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இந்த பதினாறு ஆண்டு காலமாக நாங்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்தது இனப்படுகொலை. இந்த இனப்படுகொலை ஒரு குறியீட்டு நாளாக ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டிலிருந்து தொடர்ச்சியாக உலகெங்குமே வந்து நாம் அந்த நாளை குறியீடாக போராடி வருகின்றோம். ஆனால் ஸ்ரீலங்கா அரசாங்கம் பெரிய அளவுல வந்து மூடி மறைக்க வெளிக்கிட்டது. இந்த கனடாவில கூட வந்து இனப்படுகொலை தூவி கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு எதிராகவும் பெரிய அளவில் வேலை திட்டம் நடக்குது. நாங்களும் இனப்படுகொலை தான் அங்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்தது என்று போராடி வருகிறோம். திடீரென்று ஒரு மடை மாற்றாக ஸ்ரீலங்கா அரச புலனாய்வு துறையினரால் திட்டமிட்டு மடை மாற்றப்பட போகின்றது. அதற்கு யாரை பயன்படுத்துகிறார்கள் என்றால் இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கிற தமிழ் தேசியவாதிகளும் அதுக்கு அப்பால அந்த இறுதி போருக்கு நின்று களமாடி வந்த போராளிகளையும் பயன்படுத்துகின்றார்கள். காரணம் என்னவென்றால், தேசிய தலைவர் மே பதினெட்டு தான் வீரச்சாவடைந்தவர் என்ற சொல்லிக்கொண்டு இவர்கள் வருகிற எட்டாம் மாசம் இரண்டாம் தேதி சுவிசில வந்து செய்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. என்னுடைய கேள்வி, இன்றைக்கு நீங்கள் பதினேழு வீரச்சாவடைந்தாரோ பதினெட்டு அடைஞ்சாரோ பத்தொன்பது அடைஞ்சாரோ அந்த விடயத்துக்கு நான் வரவில்லை. என்னுடைய கேள்வி முழுக்களும் இந்த தேசிய தலைவருடைய படத்தை வச்சு மாலை போட்டு விளக்கேற்றி விளக்கேற்றி சவாரி விடும் உங்களிடம்தான் என்னுடைய கேள்வி. இந்த பதினாறு ஆண்டு காலமும் நீங்கள் இந்த சர்வதேச ரீதியாக எங்களுக்கு நடந்த இனப்படுகொலை என்ப விடயத்தை எந்த அளவுல நீங்க கொண்டு போய் சேர்த்த நீங்கள் சர்வதேசத்துக்கு? அதுக்கப்பால இந்த ஐநாவுல வந்து வருஷத்துக்கு இரண்டு முறை வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால வந்து இந்த ஆர்ப்பாட்டங்கள் செய்யணும். இந்த ஆர்ப்பாட்டம் ஒன்று கூடல நீங்கள் எத்தனை பேர் இதுல வாரீங்க, கலந்து கொண்ட நீங்கள் என்பதை உங்களோட மனச்சாட்சிக்கு கேட்டா தெரியும். அது மட்டுமில்ல, வருஷத்துல மூன்று முறை ஒவ்வொரு மனித உரிமை கூட்டத்தொடருக்கும் என்னால முடிஞ்ச அளவுல தனி முயற்சியாக ஐநா திடல்ல போய் இந்த ரத்தமும் சதையும் உள்ள படங்களை அள்ளி போட்டு அங்க வந்து நடந்தது இனப்படுகொலை என்ற ஆதாரமாக நிரூபிக்கிற அளவுக்கு நாங்கள் அங்க பதிமூன்று வருடமாக நான் அந்த இடத்துல நிற்கிறேன். நீங்கள் யாராவது என்னுடைய நான் நிற்கிற அந்த போராட்டத்தில் ஒரு நாளாவது நீங்கள் கலந்து கொண்டீங்கள் என்றால் இல்லை. ஆனால் ஸ்ரீலங்கா அரசுக்கு கடுமையான நெருக்கடி இப்ப சூழ்நிலை இருக்கு. நாலு பக்கத்தாலே ஒவ்வொரு நாடுகளும் அங்க நடந்த இனப்படுகொலை என்றதை விளங்கி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அதை மூடி மறைப்பதற்காக இந்த ஸ்ரீலங்கா உளவு பிரிவோட இரட்டை முகவராக களமிறக்கப்பட்ட ஒரு சில போராளிகள், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை நின்ற போராளிகள் இதை கையில் எடுத்துக்கொண்டு நீங்க வந்திருக்கிறீங்க. அதுக்கு பின்னால இந்த புலம்பெயர் நாட்டில இருந்த குரல் பதிவு செய்கிறவ, இங்க பிறந்து வளர்ந்தவ, அல்லது இங்கே அந்த காலம் தொட்டு வந்து பயணித்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்புல பயணிச்சார்கள். இன்றைக்கு அவர் ஒவ்வொருத்தரும் தங்களோட மன சஞ்சலங்காலமாக ஒதுங்கி நின்று கொண்டு இந்த களத்தை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு தலைவருக்கு நாங்கள் பூ வைக்க போறோம், அஞ்சலி செய்ய போறோம், மாலை போட போறோம், வீரச்சாவை அறிவிக்க போறோம் என்று சொல்லி இன்றைக்கு நீங்க வந்திருக்கிறீங்க. உங்கள் ஒவ்வொரு நான் கேட்கிற கேள்வி, சரி, நீங்கள் எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி பூவை வச்சு அஞ்சலி செய்யும், அதுக்கு பிறகு எங்க போக போறீங்க, என்ன செய்ய போறீங்கள், அதுக்கு பிறகு உங்களோட போராட்டம் என்ன, உங்களோட போராட்ட பயணம் என்ன என்ற விடயத்தை உங்களிடம் நான் கேள்வி வைக்கிறேன். மற்றது எங்களோட மக்களுக்கு ஒரு செய்தியை நான் இந்த இடத்துல சொல்ல வைக்கிறேன். ஏன்னா பல முறையும் பல விடயங்களை மக்கள் கேட்கிறேன். நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விடயம் வந்து உண்மையில வந்து நாங்கள் இந்த இந்த களமுனையில முழுமையாக நிற்கிறோம், மனித உரிமை சார்ந்த பயணத்துல நிற்கிற எங்களை களமுனையை வச்சுக்கொண்டு வந்த போராளிகள் என்ற பதிவுகளை வைத்துக்கொண்டு மே மாதம் பதினேழாம் தேதி தான் தலைவர் வீரச்சாவடைந்த வேண்டும். அதன் பின்புதான் ஒவ்வொரு போராளிகளுமாக போய் சரணடைந்தவர். தலைவர் வீரச்சாவடைந்து விட்டார், அங்க களமுனை இல்லை, வழி நடத்த யாரும் இல்லை, விடுதலை புலிகள் தலைமை முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டது. அதுக்கு பின்னர் ஒவ்வொரு போராளிகளும் போய் சரணடைந்தார்கள். அதில் பாதி பேர் இங்க வந்து சேர்ந்துள்ளார்கள், மீதி பேரும் குடும்பங்களும் பிள்ளைகளும் வந்து இன்று வரையும் ஸ்ரீலங்கா இராணுவம் கையளிக்கவும் இல்லை, காண்பிக்கவும் இல்லை. இது இவ்வாறு இருக்க அப்ப நாங்கள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நடந்தது இனப்படுகொலை என்று. ஆனால் அந்த மே பதினெட்டு இனப்படுகொலை என்று அங்கீகரிக்கப்படுற நிலைமையில இன்றைக்கு இவர்கள் வந்து தலைவர் பிரபாகரன் வீரச்சாவடைந்தது மே பதினெட்டுன்றதை இவர்கள் கொண்டு வரப்போகின்றார்கள். இப்ப இப்ப வந்து எட்டாம் மாசம் ரெண்டாம் தேதி அறிவிக்க போறார்கள். திரும்ப ஒவ்வொரு மே பதினெட்டுக்கும் தலைவர் பிரபாகரனுடைய வீரச்சாவாகத்தான் இவர்கள் அறிவித்து செய்ய போகின்றார்கள். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், தேசிய தலைவரையும் விடுதலை புலிகளையும் வந்து இந்த உலக ரீதியாக வந்து எந்த ஒரு நாடும் அங்கீகரிக்கவில்லை. அவர்கள் ஒரு பயங்கரவாதியாக இந்த ஐரோப்பா ஒன்றியத்திலிருந்து, அமெரிக்காவிலிருந்து, இந்தியாவில இருந்து சகலரும் வந்து தடை, விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி தடை செய்திருக்கு. ஆனால் அந்த பயங்கரவாத அமைப்பின் தலைவர் தான் மே பதினெட்டுல கொல்லப்பட்டவர். இந்த பயங்கரவாதத்தின் தலைவர், கொல்லப்பட்ட தலைவர் தான் இனப்படுகொலை என்று இவர்கள் காவிக்கொண்டு திரிகின்றார்கள் என்பதை ஸ்ரீலங்கா வந்து நியாயப்படுத்துவதற்காக இந்த அடிமாடுகளாக செயல்படும் இந்த பதினெட்டு தான் தலைவர் வீரச்சாவடைந்தவர் என்று சொல்லி ஒரு குறியீட்டு நாளை இல்லாமல் அழிக்க கிளம்பியுள்ள இந்த அடிமாடுகள் கொண்டு வந்து நிறுவுவதற்காக ஸ்ரீலங்கா அரச புலனாய்வுத்துறையோட சேர்ந்து பயணிக்கும் ஒரு சில போராளிகள் இன்று வரையும் கனடாவிலேயும் இருக்கிறார்கள், ஐரோப்பா நாட்டிலையும், குறிப்பாக சுவிஸ்லையும் இருக்கிறார்கள். இவர்கள் கைய கை இவர்களுடைய உதவிகளோட இந்த நடைமுறையை வந்து கொண்டு வருவதற்காக இந்த பயணம் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், உண்மையில தலைவர் ஒரு விடயத்துக்கு நாங்கள் வருவோம். சரி, பதினெட்டு தான் தலைவர் வீரச்சாவு அடைந்தாரோ பதினேழு அடைந்தாரோ என்ப பிரச்சனையாக ஒரு பகுதியில் வச்சுட்டு ஒரு இனப்படுகொலை நாளை, அந்த இனப்படுகொலை என்று சர்வதேச ரீதியாக பதினாறு ஆண்டு காலம் நாங்கள் போராடி வந்த நாளை, அதாவது ஒரு இனப்படுகொலை நாளை சர்வதேச ரீதியாக ஒரு குறியீட்டு நாளாக நாங்கள் அனுசரித்து வரும் இந்த நாளை ஒரு தேசிய தலைவர் பிரபாகரன் வீரச்சவடைந்த நாளாக இவர்கள் மாத்த வழிகின்றார்கள் என்பது வந்து பெரும் கேள்வியாக உள்ளது. மக்களை மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பதினாறு ஆண்டு காலத்துக்கு பிறகு இவர்கள் தேசிய தலைவர்கள் அஞ்சலி செய்ய வருகின்றார்கள் என்றால் இவர்களுடைய பின்பலம் என்னவென்பதை மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். இன்று நான் சொல்லுகின்றேன், எண்ணம் ஒரு அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டு காலத்துக்கு பிறகு இது புலையான விடயம் என்பதை மக்களாகிய நீங்கள் உணர்ந்து கொள்ளுவீர்கள். இந்த இடத்துல மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது, தயவு செய்து இந்த மே மாதம் பதினெட்டாம் தேதி தலைவருடைய வீரச்சாவரன் அறிவிக்கிற இந்த கும்பலோட தயவு செய்து நீங்கள் கைகோத்து நிற்காதீர்கள், பயணிக்காதீர்கள் என்பதை உங்களுக்கு மிகவும் தாழ்மையோட மக்கள்கிட்ட நான் வைக்கிற கோரிக்கை. ஆனா இந்த கூட்டம் இருக்குத்தானே, பதினெட்டு தான் தலைவர் வீரச்சாவன்ற கூட்டத்தை நாங்கள் நிறுத்த முடியாது. காரணம், இது ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறையின் வழி நடத்தல நடைபெற விடயம், இதை எங்களால் நிறுத்த முடியாது. இது இன்று நேற்று இல்லை. இன்றைக்கு அந்த அதாவது துவாரகா என்று சொல்லி ஒரு போலி வந்தது, தலைவர் இருக்கிறார் சொல்லி வந்த போலிகளோட அந்த போலியை உருவாக்கி கொண்டு இப்படி ஒன்றை கிளப்பி விட்டு இதை மாற்றுவதற்காக இன்றைக்கு போலி துவாரகாக்கு பின்னாலேயும் சரி, இந்த மே பதினெட்டு தான் தலைவர் வீரச்சாவடைந்தார் பின்னாலே சரி, ஒட்டுமொத்தமாக இவர்கள் எல்லோருக்கும் பின்னால வந்து இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் தான் வழி நடத்துவது என்பதை நான் ஆணித்தரமாக நான் சொல்லுகின்றேன். மற்றது, இன்றைக்கு இந்த தேசிய தலைவர் இருக்குன்னு சொல்றவையும் சரி, இல்லாட்டிக்கு தேசிய தலைவருக்கு மே மாதம் வீரச்சாவு பதினெட்டாம் தேதி என்று சொல்றவைக்கும் சரி, உங்களிடம் நான் கேட்கின்றேன். இன்றைக்கு பாராளுமன்றத்திலிருந்து வீதி வரையும் தலைவரோட வந்து கிழிச்சு போடுகின்றான் டக்ளஸ் தேவானந்த். அது மட்டுமில்ல, இந்த அருண் சித்தார்த்தன் என்ற ஸ்ரீலங்கா அரசோட கைகூலி எந்த அளவில் எங்கட தலைவரை கேவலப்படுத்துகின்றார். உங்களுக்கு இந்த படம் வைக்க போற நீங்கள், இந்த படம் வச்சு அஞ்சலி செய்ய போற நீங்கள், மானம் சூடு சுரணம் உங்களுக்கு இருந்தால் இவங்களை மாதிரி ஆக்களுக்கு தண்டனையை கொடுத்துட்டு அதுக்கு பின்னர் நீங்கள் விளக்கு வைக்க வாருங்கள் என்றதை உங்களிடம் நான் கோரிக்கையை வைக்கின்றேன். யாரென்றால் இந்த மே பதினெட்டு தான் தலைவர் என்று சொல்லி இனப்படுகொலை நாளை, இனப்படுகொலை குறியிட்டு நாளை மடமாத்த வலிக்கும் சிங்கள அரசிட கைக்கூலிகள் உங்களிடம் தான் இந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். நீங்கள் இதை செய்ய மாட்டீங்கள். ஏனென்றால் நீங்கள் ஸ்ரீலங்கா அரசின் நேரடி கை பொம்மைகள் என்பதை இந்த இடத்துல மக்களுக்கு நான் சொல்லுகின்றேன். உண்மையில வந்து மக்களுக்கு நான் சொல்லக்கூடியது, எங்களோட தலைவர் வீரச்சாவடைந்த காலப்பகுதி சரியாக ஆராய்ஞ்ச அளவுல மே மாதம் பதினேழாம் தேதியோடு அங்கு எல்லாமே முடிந்தது. தலைவர் மே மாதம் அதிகாலை சூரிய உதயத்துக்கு முதல் மே மாதம் பதினேழாம் தேதி தலைவருடைய வீரச்சாவு முடிந்தது. இது வந்து பெரும் தளபதிகள் எல்லோருக்குமே தெரிந்த விடயம். ஆனால் இன்றைக்கு அதை மடம் மாத்துவதற்காக அந்த மே பதினெட்டு என்பதை கொண்டு வருகிறார். சொல்றாங்க குடும்பத்துல குடும்பத்தினர் அவை பொதுமக்கள், அது தலைவருடைய அண்ணனா இருந்தானா மகனாக இருந்தா பொதுமக்கள், பொதுமக்கள் எதையும் செய்து கொண்டு போட்டும். ஆனால் இந்த போராளிகள் என்று வேஷம் கட்டி கொண்டு இன்று வரை எந்த ஒரு துரும்பும் இந்த பதினாறு வருஷம் தூக்கி போடாத நீங்கள் காவிக்கொண்டு வர்றீங்கள் என்றால் உங்களுக்கு பின்னால பெரும் சக்தியாக உங்களை வழி நடத்தி கொண்டிருப்பது இந்த ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை என்பதை வந்து திட்ட தெளிவாக சொல்கிறேன். மக்களுக்கு சொல்லக்கூடிய விடயம், தயவு செய்து தயவு செய்து நீங்கள் இந்த போராட்டத்துக்கு இனி என்ன செய்ய போறீங்கள் என்றதோ இனி என்ன செய்வீங்கள் என்ற விஷயத்தையும் நான் கேட்க வரவில்லை. அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முள்ளிவாய்க்காலில் அந்த பெருந்தலைவனோட போய் அங்க வந்த தலைவனோட அந்த விடுதலை போராட்டத்தை காப்பாற்றுவதற்காக போய் ஆயிரக்கணக்கில் மக்கள் கொல்லப்பட்டு கால் கையெல்லாம் விளந்து இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு நீங்க ஒரு நல்லது செய்யணுமாக இருந்தால் இந்த மே பதினெட்டு தான் தலைவர் வீரச்சாவடைந்தவருடைய இனப்படுகொலை நாளை இனப்படுகொலை அங்கே சர்வதேச ரீதியாக நான் கொண்டு போய் நடந்தது இனப்படுகொலை என்று சொல்லுவதை இல்லை, பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட நாள், பயங்கரவாதி தலைவர் கொல்லப்பட்டதை நிறுவ வலிக்கிற இவர்களுக்கு பின்னால தயவு செய்து மக்கள் நீங்கள் போக வேண்டாம் என்றதை மக்கள்கிட்ட மிகவும் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டங்கள் வந்து, இந்த கும்பல் வந்து, இந்த கும்பல் என்று தான் சொல்லணும், இந்த ஸ்ரீலங்காட இந்த கும்பல் ஸ்ரீலங்காவால இறக்கி விடப்பட்டு வேலை திட்டமாக இறக்கப்பட்டவை. இந்த இந்த கும்பலுக்கு பின்னால தயவு செய்து மக்கள் போக வேண்டாம் என்ற உங்களுடைய ஒரு கோரிக்கையாக வச்சுக்கொண்டு அவர்களை தயவு செய்து இந்த மே பதினெட்டு என்று சொல்லிக்கொண்டு இந்த இனப்படுகொலை நாளை ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு பயங்கரவாத இயக்கம், பயங்கரவாத தலைவன் கொல்லப்பட்ட நாள் என்றதை உலக உலக அளவுல வந்து நிலைநாட்ட துடிக்கும் இந்த ஸ்ரீலங்கா அரசோட, ஸ்ரீலங்கா அரசின் வழிநடத்தலோட செயல்படும் இவர்களுக்கு பின்னால தயவு செய்து போக வேண்டாம். தற்காலிகமாக உங்களோட வந்து விடைபெற்றுகிறேன். தமிழருந்தாகம் தமிழ் தாயகம். நன்றி, வணக்கம். நான் பிரான்சிலிருந்து கஜன்.